திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். சனி பயிற்சி அப்படிங்கிறது திருக்கணிதம், வாக்கியம், நிறைய பஞ்சாங்கங்கள் உண்டு. நாம் இப்ப பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, வாக்கிய முறைப்படி எப்படி இந்த சனி பயிற்சி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி எழுதப்பட்ட பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. வாக்கியம் அப்படிங்கிறது வாக்கால சித்தர்களால சொல்லப்பட்ட ஒரு முறை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. இப்ப நாம சித்தர்களால சொல்லப்பட்ட இந்த வாக்கிய முறைப்படிதான் சனி பயிற்சி அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி பயிற்சியாக போறார். அதனுடைய பலன்கள் என்ன, அதற்கு முழுமையாக நாம என்ன மாதிரி வழிபாடுகளும் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நாம இந்த சேனல்ல பார்க்கலாம். சிம்ம ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு கண்ட சனி காலகட்டங்கள். கண்ட சனி அப்படின்னா ஏழில் சனி இருக்கின்றார். ஏழிலிருந்து நேராக உங்க ராசியை பார்க்கிறார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஃபர்ஸ்ட் எதுல கை வைப்பார்னா குடும்பத்துலதான் கை வைப்பார். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழிலுக்காக கணவன் மனைவி பிரியறது இதெல்லாமே கொடுத்தாலும் கூட ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். நீங்க எதிர்பார்த்த திருமண வரன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப வருஷமா திருமணம் நடக்காம இருந்தாலும் கூட இந்த ஏழுல சனி வரும்போது நிச்சயமாக திருமண வரன் அப்படிங்கிற நிச்சயமா தேடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் நேரடியாக உங்க ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் சோம்பல் உண்டு. வேலை செய்யறது கொஞ்சம் முறையா இருக்கும். இந்த வேலைகளை சீக்கிரமா செய்ய முடியாது. எதுலையுமே கொஞ்சம் தாமதப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பயணங்கள் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். புதியதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எதையும் செய்யாம இருக்கணும். அதே போல பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அவர்களுக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். அடுத்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டை பார்ப்பார். அங்க குரு இருக்கார். அப்ப நிச்சயமாக குழந்தைகளுக்கோ அல்லது உங்க தந்தைக்கோ ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாத்துட்டீங்கன்னா பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகளும் நிச்சயமாக உண்டு. அதை நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது, அதே போல நல்ல குரு அமைவது, குரு மூலமாக சில பாடங்களை கற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறதையும் இந்த சனி பகவான் மூலமாக இந்த சனி பயிற்சி நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது 4 அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வீடு மனை சொத்துக்களை சொல்றதுனால அது ஏதாவது ஒரு இடமாற்றங்களோ அல்லது சொத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ, பழைய சொத்துக்களை வித்துட்டு பழைய வண்டி வாகனங்களை வித்துட்டு புதியதாக வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல நண்பர்கள் உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் காப்பார். இதுல கொஞ்சம் உடல்நிலையில் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா யாராவது ஒருத்தருக்கு மாற்றி மாற்றி மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்கு கொஞ்சம் நீங்க பணம் சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மையான விஷயம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டசனி காலங்கள் அப்படிங்கிறதுல யாரையும் முழுமையாக நம்பாமல் இருப்பது, எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லாம எந்த விஷயத்தையும் செய்யாம இருப்பது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கு. அதனால எதாக இருந்தாலும் அதற்குண்டான ஐடென்டிஃபை பார்த்துட்டு அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைச்சா மட்டும் நீங்க அதில் இறங்கி செய்யலாமே தவிர டவுட்டா இருந்தா கூட நீங்க அதில் வந்து வேணாம் அப்படிங்கிறது விட்டு விலகி வருவது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். பொதுவாக சிம்மராசிக்கு உங்களுக்கு ஒரு 40-50% ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கின்றார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.